வேங்கை வயல் குடிதண்ணீர் மலம் கலக்கப்பட்ட சம்பவம். அதை வந்து ஆரம்ப காலத்தில் வந்து இந்த திருமாவளவன் போன்றவர்கள், கம்யூனிஸ்ட்டு, ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்காரர்கள், அதாவது வந்து ஒரு சாதி அமைப்பு அரசியல் கட்சிக்காரர், இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் பேசினாங்க. குடிக்கிற தண்ணீர் மலம் கலந்து விட்டார்கள், அதாவது இந்த சமூகத்தை சேர்ந்தவன் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனாங்க. சரிங்களா? ஆனால் இன்னைக்கு பட்டியலினத்தை சேர்ந்தவன் தான் இந்த சம்பவத்தையே செஞ்சிருக்கான். தப்பு வந்து எவன் செஞ்சாலும் தப்பு தான். குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலக்காமனா அது தப்பு. இந்த பக்குவம் தேவமாருக்கு இருக்கும். இல்லை எவன் தப்புனாலும் தப்பு தப்பு தான். ஏன்னா இதில் தேவமார் கலந்துட்டா இல்லை தப்புல குடிக்கிற தண்ணியில் எந்த கிறுக்கு பேலாச்சு கலப்பானாலும் கேட்குற பக்குவம் தேவமார் பையர்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த பட்டியலினத்தில் உள்ள பயலுக்கு இருக்கவே இருக்காது. ஆரம்பத்தில் எப்படி சொன்னா இது எவனு கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறவன் கடைசியில் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இல்லை இல்லை இவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க, எப்படி இவங்க தான் சிபிஐக்கு மாற்றணும், இதை உடனே கண்டுபிடிக்கணும்னு சொன்னாங்க. சிபிஐ இப்போ கண்டுபிடிச்சிருச்சுன்னு உடனே இல்லை இல்லை இது வந்து இந்த வழக்கை முடிவுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக இவங்க வேணுக்கும்னே பண்ணுறாங்க. இந்த திருமாவளவன் போன்றவர்கள்லாம். இந்த திருமாவளவன் ஒருத்தி கூட படுத்துட்டு நான் இல்லைன்னு சொன்னவன், இவன்ட்டெல்லாம் என்ன நேர்மை இருக்கும் இல்லை கேட்க. இவர் வந்து ஒரு பொதுவான தலைவர்னு இவரை தன்னைத்தானே சொல்லிக்கூடாது. பொதுவான தலைவர் அப்படின்னா அனைத்து சமூகத்திற்கும் பேசணும். உன் ஜாதிக்கு மட்டும் பேசணும்னா எப்படியா இல்லை கேட்க. இந்த வன்கொடுமை சட்டம் எவ்வளவு ஒரு தவறான இதெல்லாம் பயன்படுது பார்த்தீங்களா? இதே இன்னைக்கு ஒரு அது சம்பவமே நான் ஒரு நம்ம சமூகத்தை சேர்ந்தவன், நம்ம சமூகம்னு இல்லை, ஒரு குறிப்பிட்ட சமூகம், ஒரு ஆதிக்க சாதின்னு இவங்களா சொல்லுவாங்க. அந்த சாதியில் உள்ள எவனாச்சும் ஒருத்தன் இந்த சம்பவத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருந்தா இவங்க இன்னைக்கு என்ன வரத்து வருவாங்க தெரியுமா? அவனோட வாழ்க்கை என்ன ஆகுறது? கலந்துக்கிட்டதே பட்டியலினத்தை சேர்ந்தவன் தான், அதை கலந்ததே பட்டியலினத்தை சேர்ந்தவன் தான். அதில் ஒரு போலீஸ் வேற இருக்கான். எவ்வளவு ஒரு சாதி வெறி! இவங்களால பெரிய கலவரமே வந்துடும். இவங்களெல்லாம் தூக்கில் போடணும் இந்த மாதிரி பேய்களை. அதாவது எப்படின்னா இந்த வழக்கை வச்சு நம்ம யாரை என்ன வேணாலும் பண்ணலாம். எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் என் சாதியை சொல்லி பேசிட்டா அப்படின்னா அது இந்த வழக்கு வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. தப்பு பண்ணால் தப்புன்னு சொல்லலாம், அதில் வந்து யாரும் மாட்டுக்கிறது கிடையாது. ஆனால் இவங்க நம்ம என்ன செஞ்சாலும் இந்த வழக்கு இருக்குல்ல, அந்த வழக்கை வச்சு நம்ம தப்பிச்சுக்கிடலாம். இவன் போய் ஒருத்தனை அடிக்கிறது, கடைசியில் கேட்டால் என்னை சாதியை சொன்னது அவன் தான் அப்படின்னு சொல்லி அங்கே போய் முன்ன போய் வழக்கு கொடுக்குது. இந்த சட்டம் அப்படி இருக்குங்க. சட்டம் வந்து கடுமையாக இருக்கணும், அதை நம்ம மறுக்கக்கூடாது. சட்டம் கடுமையாக இருந்தால் தான் ஒரு பொதுமக்கள் மேலே பயம் இருக்கும். யாரையும் வந்து நம்ம வந்து தேவையில்லாமல் சண்டலுக்க மாட்டோம், அதை நம்ம ஒத்துக்கிடணும். ஆனால் தவறான முறையில் பயன்படுத்தப்படுது பற்றியா, அதுதான் குற்றங்க. இதில் இந்த திருமாவளவன் போன்றவர்லாம் உண்மையிலே நீலாம் கேடுகட்ட வேடே இல்லை கேட்க. இதில் தான் இவன் தான் தெரிஞ்சு போச்சு. அப்படி என்ன செய்யணும்? இல்லை தப்பு பண்ணவன் தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்ல வேண்டியதானே. பட்டியலினம்னு உடனே இவனுக்கு சாதி வெறியப்பாரு, இல்லை இல்லை அவர் பண்ணியிருக்க மாட்டார், அப்போ எப்படி நாங்கள் யாராச்சும் பண்ணணும்னு நினைக்கியோ நாங்கள் பண்ணலாட்டில் எங்களை தானடா சொல்கிற மானங்கெட்ட பயல. நீலாம் எதுக்கு உசுரோட இருக்க? கொஞ்சம் போல மருந்து விலைக்கு வாங்க முடியலன்னா சொல்லு, நானாச்சும் வாங்கி கொண்டாந்து கையில் தாரேன். அது நீ குடித்தாலும் சரிதான், இல்லை தூர போட்டாலும் சரிதான். நீலாம் எதுக்கு இப்படி உயிரோட இருந்து என்ன செய்ய போகிற? இருக்கிற சாதிக்குள்ளே வந்து சண்டை இழுத்து விடுறது தானே உங்கள் வேலையாக வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இந்த வன்கொடுமை சட்டம் வந்து உண்மையிலே ரொம்ப தவறாக பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த வன்கொடுமை சட்டத்தை முதல்ல நீக்கணும். எவன் வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம்ங்கிறதுக்கு இதுதான் எடுத்துக்காட்டு. இப்போ எவனாச்சும் ஒருத்தர் கொடி பிடிச்சி போராட்டம் பண்ணுறானா, பட்டியலினத்தை சேர்ந்தவன் தான் தெரிஞ்சு போச்சு. எவனாச்சும் ஒருத்தர் கொடி பிடிச்சி போராடட்டும். இந்த சம்பவம் நடந்தப்ப எத்தனை பேர் போராட்டம் பண்ணான், இது பெரிய பிரச்சனை, இதை விடப்படாது. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு தினம் போராட்டம் பண்ணலை. இன்னைக்கு போராட்டம் பண்ணாம இந்த பட்டியலினத்துக்காரன் தான் செஞ்சான்.